நிறைய ஆஃபர் போட்டிருக்கோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. காசே தர வேணாம், ஃப்ரீயா எடுத்துட்டு போலாம். நீங்க எங்க வேணா, இங்கேன்னு இல்லை, நீ சென்னையில தமிழ்நாட்டுல எங்க வேணா நீ விசாரிச்சுட்டு வந்து எடுத்துக்கோ.
ம்.
நிறைய பேர் வெஜ்ஜில இருந்து நான்வெஜ்ஜுக்கு தாவுறாங்கன்றப்போ இந்த சாப்பாடு ஒரு மெயினான காரணம். இது என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிரியாணி காம்போ. எப்படின்னா உங்களுக்கு டைனிங் டேபிள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபாயில நாலு சேர், ஸ்டீல் சேர், மூன்றுக்கு ரெண்டு டைனிங் டேபிள் செட்டு எல்லாமே நம்ம வந்து மேனுஃபேக்சர் பண்ணி தரது பெரிய பொருள் எல்லாமே.
ஓகே ஓகேண்ணே. ஆ ஆ.
அதனால நாங்க கம்மியா தரோம். இப்போ ஒரு சிக்ஸ் எயிட்டி ஃபைவ் தானே. இப்போ சொல்றேன், வெஸ்டாரோட ஆஃபர் ஒரு மாசம் தான்.
ஓகே ஓகே
நம்ம கடை வந்து பாத்தீங்கன்னா சென்னை ராமபுரத்துல இருக்கு. ராமபுரம் அரசமரம் வந்துட்டாங்கன்னா அரசமரத்துல இருந்து விரும்பாக்கம் போற ரோட்ல வந்தீங்கன்னா ஒரு முப்பது மீட்டர் பாத்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைட்ல பாத்தீங்கன்னா K S and Co நம்ம கடை பேரு.
ஓகே ஓகேண்ணே. இப்போ என்னென்ன பொருள்ண்ணே நம்மக்கிட்ட இருக்கு?
இப்ப நம்ம கடையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு டீ கடை, ஒரு ஜூஸ் கடை, அதுக்கேற்ற மாதிரி அப்புறம் ஹோட்டல்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு ரோட் சைட்ல இருந்து ஒரு ஒயிட் ரேஞ்ச் ஹோட்டல் ஆரம்பிக்கிறாங்க அப்படின்ற வரைக்கும் பாத்தீங்கன்னா நம்ம எல்லா ஐட்டமுமே அவைலபிளா இருக்கும்.
ஆ ஆ.
பெரிய பெரிய ஐட்டம்லாம் பாத்தீங்கன்னா எல்லாமே இருக்கும்.
ஓகே ஓகே
நம்மகிட்ட இல்லாத ஐட்டம் கூட நம்ம செஞ்சு தந்துட்டு இருக்கோம். சின்ன சின்ன ஐட்டம்லாம் பாத்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வச்சிருப்போம்.
ஓகே செஞ்சே தரீங்க.
ஏன்னா சின்ன ஐட்டம் வந்து நிறைய வந்து நம்ம போட்டு மெயின்டைன் பண்ண முடியாது. அதனால பெரிய பெரிய பொருள் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே இருக்கும்.
ஆ ஓகே
நீங்க எனக்கு இந்த சைஸ்ல வேணும்னு கேட்டீங்கன்னா கூட அந்த ஐட்டம் நம்ம செஞ்சு தந்துட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே. இந்த இப்போ ஐட்டத்தை காட்டுறீங்களா எந்த மாதிரி இருக்குன்னு?
ஓகே, வாங்க அடுத்தது. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஆஃபர் போட்டிருக்கோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நான் இப்போ வந்துட்டு நான் இப்போ சொல்றது வந்து பாத்தீங்கன்னா ரெகுலரா போற ஆஃபர் இப்போ சொல்லிடுறேன்.
ஓகே. ஆ.
இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு புதுசு புதுசா என்ன ஆஃபர் போடுறோம்னு அதே நம்ம சொல்லிடலாம். வீடியோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா ரெகுலரா என்ன ஆஃபர்ல போட்டிருக்கோமோ அதெல்லாம் ரீகேப் மாறணும்.
அப்புறம்
இப்போ எப்படின்னா உங்களுக்கு டைனிங் டேபிள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபாயில நாலு சேர், ஸ்டீல் சேர், மூன்றுக்கு ரெண்டு டைனிங் டேபிள் செட்டு.
ஓகே ஓகேண்ணே.
இல்ல எனக்கு அதை விட குவாலிட்டியா வேணும் அதுல பார்த்தா ஒன் இன்ச் பைப் சேர் போட்டு அதே போல மூன்றுக்கு ரெண்டு நாலு சேர் ஒரு செட்டு வந்து பாத்தீங்கன்னா ஏழாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபா இதுல.
ஓகே ஓகேண்ணே. ஓகே, ஏழாயிரத்தி எட்நூற்றம்பது ரூபா. ஓகே ஓகே.
ஆமா, இதுல எனக்கு இன்னும் கொஞ்சம் குவாலிட்டியா வேணும். அதாவது ஃப்ரேம் வந்து சிங்கிள் ஃப்ரேம் வரும் காலு.
ஆ.
இதுல வந்து பாத்தீங்கன்னா டபுள் ஃப்ரேம் வரும், எக்ஸ் ஃப்ரேம் சொல்லுவாங்க.
ஓகே ஓகே.
இதுல டபுள் எப்படின்னா உங்களுக்கு கஸ்டமர் ரெண்டு சைடுமே உங்களுக்கு கால் வச்சுக்கலாம் கஸ்டமர்.
ஓ ஓ சரி சரி.
இதுலனா ஒரு சைடு தான் டிஸ்டர்பன்ஸா இருக்கும்.
ஓகே
இதுனா அப்படி கிடையாது, ரெண்டு சைடுமே கஸ்டமர் கால் வச்சுக்கலாம். அந்த மாதிரி அதுக்கேற்ற மாதிரி இப்ப பாத்தீங்கன்னா இதுவும் அதே போல ஒன் இன்ச் சேர் போட்டு நாலு சேர் போட்டு உங்களுக்கு செட்டு வெறும் எட்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான்.
ஓகே. எட்டாயிரத்தி எட்நூற்றம்பது ரூபா மட்டும் தான்.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெகுலரா நம்ம வந்து இந்த ஆஃபர் போட்டு தள்ளிக்கிட்டே இருக்கோம். நிறைய first வந்து ரேட் ஏற, எப்போ ரேட் ஏறுதோ அதுக்கேற்ற மாதிரி அதுக்கப்புறம் தான் ரேட் நம்ம ஏற்ற போறோம்.
Okay okay
அது வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த இதுதான் மூணு மாசம் மூணு மாசம் மூணு மாசம் ஆஃபர் ஏன் சொல்றோம்னா அடுத்த மூணு மாசத்துக்கு அடுத்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம்.
okay okay
இப்ப நீங்க எப்ப இது இந்த வீடியோலயும் சரி, இதுக்கு முன்னாடி நாங்க போட்ட வீடியோஸ்லயுமே சரி, எல்லாத்துலயும் அந்த மாதிரி தான்.
okay
மூணு மாசம் முடியுதா அதுக்கு அடுத்த ஆஃபர், அடுத்த மூணு மாசம் முடியுதா அதுக்கு அடுத்த ஆஃபர், அந்த மாதிரி போயிட்டே இருக்கும்.
okay okay. மூணு மாதத்துக்கு மூணு மாதம் அப்டேட் பண்ணிட்டே இருப்பீங்க ஆஃபரை.
இப்போ இதுல இருந்து அப்டேட் பண்ணிட்டே இருப்போம். அதுக்கேற்ற மாதிரி ஆஃபர் போட்டுக்கிட்டே இருப்போம். இப்போ ஒரு வாட்டி டைனிங் டேபிள்ல போடுவோம், ஒரு வாட்டி அந்த மாதிரி. இப்போ இதுல இன்னும் ரொம்ப குவாலிட்டியா வேணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஹெச் பிரேம்ல ஏணிப்படி சொல்லுவாங்க.
ஓகே ஓகே ஓகே. இந்த மாதிரி.
இதுல அதே போல ரெண்டு சைடும் கஸ்டமர் கால் வச்சுல அதுக்கேற்ற மாதிரி அது வந்து பாத்தீங்கன்னா வெறும் ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபாய். இதுலயும் அப்படிதான் நாலு சேர் மூன்று இரண்டு dining table set.
Okay okay ஓகேண்ணே. இதெல்லாம் வந்து ரெகுலராக நம்மகிட்ட மூணு மாதத்துக்கு வரக்கூடிய offer.
அதெல்லாம் ரெகுலரா வந்து நம்ம Dining table செட்ல ஆஃபர் போடுறது. இதை வச்சு வியாபாரம்.
Okay
இப்ப என்னென்னா டைனிங் டேபிள் இப்ப நூறு பீஸ் எடுத்தாலுமே பாத்தீங்கன்னா நம்ம வந்துட்டு அந்த ரேட்டுக்கு இன்னும் குறைச்சு கொடுக்க முடியாது. ஏன்னா டைனிங் டேபிள்ல ஒரு வியாபாரம், அதை வச்சு அது ஆஃபர் போடணும், அதை வச்சு உள்ள ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் பொருள் எடுப்பாங்க. அதுதான் இதுல பெருசா லாபம் கிடையாது.
okay okay
அதனால டைனிங் டேபிள் எத்தனை எடுத்தாலும் ஃபிக்ஸ் ரேட். இப்ப அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சைனீஸ் அடுப்புண்ணே. இதுல வந்து பாத்தீங்கன்னா இதுவும் அதே போல தான் ரெகுலரா போட்டிருக்க ஆஃபர் தான்.
Okay okay
இதுல வந்து ஹாஃப் கவர் அடுப்பு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபாய்.
okay
அதுல ஃபுல் கவர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபா. ஹாஃப் கவர் ஃபுல் கவர்னா இதுல வந்து இந்த இது இது ஃபுல்லாவே ஹாஃப்ல கவர் ஆயிருக்கும், பின்னாடியும் ஓப்பனா இருக்கும், கீழே வந்துட்டு ஸ்டோரேஜ் இருக்காது.
okay
ஆனா full கவர்ல பாத்தீங்கன்னா கீழே வரைக்குமே உங்களுக்கு க்ளோஸ்ல இருக்கும்.
okay okay இது ஃபுல்லாக க்ளோஸ்
கீழே ஸ்டோரேஜ் வச்சுக்கவும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா இடம், இப்போ ரைஸ் கரண்டியோ இப்போ பக்கெட்ல ரைஸ் போட்டு இங்க வச்சுக்கிறாங்களா அது மாதிரியும் போட்டு இங்க வச்சுக்கலாம்.
இடம் இருக்கும். ஓகே ஓகே அதுக்கு
ரெண்டுமே ஸ்டீல் தான். செட்டிங் எல்லாமே ரெண்டுத்துலயும் பாத்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் வரும். பர்னரா இருக்கட்டும், காப்பர் பைப்பா இருக்கட்டும், இந்த வந்து இந்த டேர்னரா இருக்கட்டும், எல்லாமே பாத்தீங்கன்னா செட்டிங் எல்லாமே ஒண்ணுதான்.
ஓகே.
இது ஹாஃப் கவர்ன்றதுனால ஏழாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபா, இது ஃபுல் கவர்ன்றதுனால ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபா.
ம். ஓ, இது ஃபுல் கவருன்றதுனால ஒன்பதாயிரத்தி எட்நூத்தம்பது ரூபா.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த வெப்சைட் ஐட்டம் இது வந்து பாத்தீங்கன்னா இப்போ பயங்கரமா, அதாவது இது வந்துட்டு ஒரே ஒரு மாசம் தான் இந்த இது வந்து வெப்சைட் ஐட்டம் பாத்தீங்கன்னா ஒரு மாசம் தான் இந்த ஆஃபர்.
ஆமாம், பயங்கர சேல்ஸ்.
ஏன்னா இது வந்து நான் ஹோல்சேலா ஒரு ஒரு மூவாயிரம் நாலாயிரம் சேர்னு எடுக்கும்போது அந்த மாதிரி ரேட்ல நான் இந்த மாதிரி ரேட்ல போட்டு கொடுப்பேன். இது வந்து சிக்ஸ் எயிட்டி ஃபைவ் தானே. இப்போ சொல்றேன், வெப்சைட்டோட ஆஃபர் ஒரு மாசம் தான்.
Okay okay
வீடியோ இந்த இப்போ வீடியோ அப்லோட் அப்லோட் பண்றதுல இருந்து இந்த இது ஒரே மாசம் தான் இந்த வெப்சைட் ஆஃபர் வந்துட்டு.
okay
அது ஹோல்சேல் ரேட்டு தான். இப்போ நூறுக்கு மேல அந்த மாதிரி எடுக்கிறாங்க, ஒரு ஐம்பதுக்கு மேல எடுத்தாலுமே கூட இந்த ரேட்டு பண்ணி தரலாம் நம்ம.
okay okay
ஐம்பதுக்கு கீழே எடுக்கிறீங்க அப்படின்னா எழுநூத்தி எண்பத்தஞ்சு ரூபா.
எழுநூற்றி எண்பது.
ஆமா, ஏன்னா இது நம்ம சரி எங்கேயோ நம்மளே ஒரு இடத்துல ஹோல்சேலா எடுத்து இது கொடுக்கறதுக்கு நாம செய்யற இடத்துக்கே போய் ஃபுல்லா அவங்க கிட்ட அடிச்சு பேசி அந்த மாதிரி கொண்டு வந்திருக்கோம்.
ம். ஆமாம்.
ஆனா ரொம்ப கம்மியான குவான்டிட்டி எடுத்து இந்த ரேட் எங்களால கொடுக்க முடியாது. ஒரு ஐம்பதுக்கு மேல எடுக்கிறீங்களா சிக்ஸ் எயிட்டி ஃபைவ் பண்ணி தரலாம்.
ஓகே
அதுக்கு கீழே இப்போ அஞ்சு பத்து அந்த மாதிரி எடுத்தீங்கன்னா செவன் எயிட்டி ஃபைவ் வெப்சைட்.
ஓகேண்ணா.
அந்த ரேட்டுக்கு எங்கேயுமே கிடைக்காது. அதுவே ஹோல்சேல் ரேட்டு தான்.
ஆமாம், இது இந்த ரேட்டு கிடைக்கிறதே கஷ்டம்.
அதை விடவும் கம்மியான்றப்ப சரி கஸ்டமர் நிறைய பேர் கேட்கறாங்க, நம்ம வாடிக்கையாளர் வாடிக்கையா வராங்க நிறைய பேர் வாடிக்கையாளர்னு சொல்றதுனால மட்டுமே தான் அவங்களுக்கு வேண்டி போறதுதான் அந்த ஆஃபர் எல்லாமே.
ஆமாம் ஆமாம். ஓகே ஓகே
ஸோ வெப்சைட் ஆஃபர் மட்டும் ஒரு மாசம், மீதி ஆஃபர் மூணு மாசம். நம்ம பார்க்க போறது தோசைக்கல்லுண்ணே. தோசைக்கல் பார்த்தீங்கன்னா மூணுக்கு ரெண்டு நாலுக்கு ரெண்டு ரெகுலர் சைஸ்ண்ணே. அதுக்கு மேல கஸ்டமர் கேட்கறாங்கன்னா நம்ம செஞ்சு தரலாம்.
ஓகே ஓகேண்ணே.
அது அஞ்சு நாள் டைம் கொடுத்தாங்கன்னா கஸ்டமருக்கு அந்த சைஸ் நம்ம செஞ்சு தரலாம். எவ்வளவு சைஸ் கேட்கறாங்களோ ஆ செஞ்சு.
ஓகே ஓகே, கஸ்டமர் செஞ்சே கூட தருவீங்க.
இப்போ ஹோல்சேல் இப்போ இது என்ன பொருள் நாங்கள் எப்படி பெரிய பெரிய பொருள் ரொம்ப கம்மியாக கொடுக்குறோம், நம்ம செய்யற பொருள் எல்லாமே.
ஓ ஓ செய்யறதுனால நம்மளால கம்மியாக கொடுக்க.
உடனே சில பேர் ஒன் ஆமா எல்லாமே நம்ம வந்து மேனுஃபேக்சர் பண்ணி தரது பெரிய பொருள் எல்லாமே.
ஆ ஆ.
அதனால நாங்க கம்மியா தரோம். இப்போ ஒரு சில பேர் என்ன கம்மியா ரொம்ப கம்மியா தரதுனால குவாலிட்டி கம்மியா அப்பெல்லாம் நீங்க நினைச்சு வேணாம். மாஸ்டர் கூட்டுவாங்க, இல்லாட்டி ஸ்டீலை போய் தெரிஞ்ச யாரை வேணா கூட்டு வந்து கூட நீங்க பார்த்து செக் பண்ணியே எடுத்துக்கலாம். நீங்க கஸ்டமருக்கு அந்த ஃப்ரீடமும் உண்டு நம்ம கிட்ட.
ஓகே ஓகே, செக் பண்ணி வாங்கி. ஓகேண்ணே.
எடுத்து இப்போ பாத்தீங்களா செக் பண்ண இது இல்லைன்னா செக் பண்ணி நீங்க இது இது இந்த ஒற்றை ஸ்டீல் அந்த மாதிரி நிரூபிச்சு நீங்க காசே தர வேணாம், ஃப்ரீயா எடுத்துட்டு போகலாம். நீங்க நம்மகிட்ட வந்து அந்த மாதிரி கிடையவே கிடையாது.
ஓகே
மூணுக்கு ரெண்டு சைஸ் பாத்தீங்கன்னா நம்மகிட்ட வெறும் பதினாறாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபாய் மட்டும்தான் மூணுக்கு ரெண்டுல. அதுவே நாலுக்கு ரெண்டு எடுக்கிறாங்கன்னா இருபதாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபாய் தான். நீங்க எல்லா கடையிலயுமே இவன் சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க, பாரிஸ்ல கூட கம்மியா இருக்கும். நீ பாரிஸ்லயே விசாரிச்சுட்டு வாங்க, ஃபுல்லாவே பாரிஸ்ல கூட நீங்க விசாரிச்சுட்டு வாங்க, என்கிட்ட தான் கம்மியா இருக்கும். நான் அது ஓப்பனா சேலஞ்ச் பண்ணி சொல்லுவேன். இங்க வந்துட்டு நீ விசாரிச்சுட்டே கூட நீ என்கிட்ட எடுத்துக்கலாம். எல்லா கடையிலுமே இந்த கல்லோட எம்எம் பாத்தீங்கன்னா லெவன் எம்எம் தான் கல்லு. அதை விட ஒன் இன்ச்சு கல்லோ முக்கால் இன்ச்சு கல்லாம் யாருமே போடுறது கிடையாது.
ஓகே ஓகே. ம் ம்.
எல்லா கடையிலுமே லெவன் எம்எம் கல் தான். நாங்க எங்க எடுக்கிறோமோ எங்க செஞ்சு எடுக்கிறோமோ அதே இடத்துல தான் எல்லாருமே எடுக்கிறாங்க. உடனே அவங்க ரேட்டு கம்மியா தராங்கன்னா அவங்க கல்லு கம்மினே. எல்லா கடையிலுமே லெவன் எம்எம் தான். சப்போஸ் அப்படி உங்களுக்கு டவுட்டா இருந்துச்சுன்னா எந்த கடையில கேட்டவங்க அங்க எடை போட்டு பாருங்க, நானும் உங்களுக்கு எடை போட்டு காட்டுறேன்.
ஆ.
இந்த இதோட ஒரு கிலோ கூட இருந்தா கூட நீ பாத்துக்கணே. அந்த மாதிரி எல்லாமே ஒரே வெயிட் தான் வரும், ஒரே எம்எம் தான்.
ம் ம்.
ஏன்ட்ட நான் நூறா செஞ்சு எடுக்கிறதுனால எனக்கு கம்மி, மாசத்துக்கு நான் நூறு பீஸா செஞ்சு எடுக்கிறதுனால நான் கம்மியா தரேன் உங்களுக்கு.
ஓகே.
அவன் மாசமே பத்து பீஸ் தான் எடுப்பாங்க, அதனால உங்களுக்கு அது கம்மி பண்ண மாட்டாங்க.
ஆ.
பதினாறு ஐநூறு, அதாவது பதினாறு ஐநூறு வரைக்கும் எங்களால் கொடுக்க முடியுது.
ம் ம்.
இதே அவங்களுக்கு பாத்தீங்கன்னா பதினெட்டு ஐநூறு கம்மி தரவே முடியாது.
தரவே முடியாது.
ஆமா, இது ஓப்பனா இப்ப நம்ம எல்லா இடத்துலயும் சொல்லி லெவன் எம்எம் தான் கல்லு. ஏன் அதை திருப்பி திருப்பி சொல்லணும்னா அங்க கல்லு கம்மியா போட்டிருப்பாங்க, அதெல்லாம் கம்மியா தானே. எல்லா கடையிலுமே லெவன் எம்எம் தான். நீங்க எடுத்து எடை போட்டு பார்த்துட்டு ஏன்ட்டு வந்து எடை போட்டு பார்த்துட்டு கூட நீங்க எடுத்துக்கலாம் நீங்க.
ஓப்பனாக சேலஞ்ச் பண்ணிடுறீங்க.
ஆமா, ஓப்பன் சேலஞ்ச்.
ஓகேண்ணே, சூப்பர்ண்ணே. ஓகே
இது வந்து பாத்தீங்கன்னா இப்ப பயங்கரமா ட்ரெண்ட்ல இப்ப போயிட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிரில் சிக்கன் தந்தூரி அந்த மாதிரி போயிட்டு இருக்கலண்ணே. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஹீரோவே பாத்தீங்கன்னா இந்த கிரில் சிக்கன் ஐட்டம். இப்போ கிரில் சிக்கன் இதுலயே தனியா எடுத்தீங்கன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தஞ்சு ரூபா, முப்பது ரூபாயில இருந்து முப்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் வெளியே நீங்க எங்க வாங்கினாலுமே.
ஓகே ஓகேண்ணே. ஓகே.
இதை ஏன்டா நீங்க தனியா வாங்கினப்ப இருபத்தாறாயிரத்தி ஐநூறு ரூபா தான் நம்ம கிட்ட. இது தனியா நீங்க எடுக்கிறீங்க அப்படின்றப்ப என்கிட்ட எல்லாமே இருக்கு, எனக்கு இப்போதைக்கு மிஷின் தான்ப்பா வேணும் அப்படின்னாங்கன்னா ஒரு இருபத்தாறு ஐநூறு வரைக்கும் நம்ம பண்ணிட்டு தரலாம்.
ஓ ம். ஓகே ஓகேண்ணே.
அதுவே எனக்கு இல்ல இப்பதான் நான் அந்த கடை போட போறேன், எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் செட்டாவே எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிரில் காம்போ ஆஃபர்ண்ணே.
ஓகே ஓகே செட்டாகவே வேணும்னாலும் நம்மக்கிட்ட கிரில் காம்போ காம்போ ஆஃபர் இருக்குது.
ஆமா, செட்டாவே உங்களுக்கு வந்துடும். நீங்க தனியா அதை வெளியில எடுக்கணும்னு பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு எப்படி பார்த்தா முப்பதுல முப்பத்தஞ்சு ரூபாய்க்குள்ள எப்படியா வந்துடும். அது நீங்க கேட்டு விசாரிச்சு பார்த்துட்டு கூட நீங்க வரலாம்.
ஆமாம், கம்பல்சரி ஆயிரும். ம் ம்.
அதுலயே நம்மகிட்ட இது ஒரு செட்டாவே எடுத்தாலே முப்பத்தி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபா தான். அது என்னென்ன வரும்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஒன்பது கோழி கிரில் மிஷின்.
ஓகே ஓகேண்ணே.
சரியா? அந்த ஹைட் பாத்துக்கோங்க, எல்லாமே இந்த ஹைட்ல போட்டு வந்துட்டு இருபத்தி ஆறு ரூபா இருபத்தி ஏழு ரூபா சொல்லுவாங்க.
ஓ ஓ சரி.
இந்த ஹைட்ல வரும்.
ஆ.
இல்லைன்னா கீழே வந்துட்டு இது கம்மியா வரும்.
ம் ம்.
நம்ம வந்து பாத்தீங்கன்னா கஸ்டமரோட விசிபிலிட்டி, அதாவது ஹை லெவல் வரைக்கும் இருக்கும் உங்களுக்கு. இந்த ஹைட்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிரில் மிஷின் ஒன்பது கோழி கிரில் மிஷின் ஒன்று வந்துடும்.
ம் ம். ஓகே
அதுக்கு தேவை கட்டிங் டேபிள் வந்து மூணுக்கு ஒன்றரை கட்டிங் டேபிள்.
ஓகே
அப்புறம் அதுக்கு தேவையான சின்ன ஐட்டம் மிக்சிங் பவுல், கத்தி, கட்டிங் போர்டு, ட்ரே, டாங்கு, அந்த சிசரு, லைட்ரு எல்லாமே ஒரு பத்து பொருள் சேர்த்து பார்த்தீங்கனாலே வெறும் முப்பத்தி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபாய் மட்டும்தானே.
ஓகே. ட்ரே. ஆ.
இது எங்க வேணா, இங்கேன்னு இல்லை, நீ சென்னையில தமிழ்நாட்டுல எங்க வேணா விசாரிச்சுட்டு வந்து எடுத்துக்கோ.
ம்.
ஓப்பன் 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 சேலஞ்சா பண்ணி தரேன் என் குவாலிட்டியில. சரியா?
ஓகே ஓகேண்ணே.
இதுலயே வந்துட்டு இருபதாயிரம் ரூபாய்க்கு கூட எல்லாம் கிரில் மிஷின் இருக்கு, அதெல்லாம் தருவான். இந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்குமா இந்த கம்பி?
ம். ஆ, குவாலிட்டி இருக்காது. கரெக்டுண்ணே, கரெக்ட்.
ஆமா, இந்த கம்பிலாம் பாத்தீங்கன்னா செக் பண்ணி பார்த்து நீங்க எடுங்க.
ம் ம்.
நேரம் வந்து பாத்துக்கோங்க, ஒரு போட்டோ எடுத்துக்கோங்க. எப்ப இந்த இதெல்லாம் அரேபியன் கிரில் இந்த இதெல்லாமே இது நாங்க அந்த பிராண்டு இது இந்த இந்த இது வந்து இது கூட கம்மி எவனுமே தரவே மாட்டேன்.
ஓகே ஓகே ஓகேண்ணே.
நீங்க எங்க வேணா விசாரிச்சு பார்த்துட்டு கிரில் மிஷின் ஐட்டம் பார்த்தீங்கன்னா வெறும் முப்பத்தி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபாய் மட்டும்தான் இந்த பத்து பொருள் சேர்த்து.
ஓகே ஓகே.
உங்களுக்கு ஷவர்மா காம்போ ஆஃபர்ண்ணே.
பத்து பொருளோட. ஓ, ஷவர்மாவுக்குமே நம்மக்கிட்ட காம்போ ஆஃபர் இருக்கு.
ஆமா, இதுவுமே ஃபர்ஸ்ட் வந்து இந்த இதெல்லாம் பயந்துட்டு கிடந்தாங்க. அது வந்து எந்த இதுவும் ஓப்பன் இன்னொன்னு என்ன சொன்னா கஸ்டமர் எதுவும் பயப்பட வேணாம், உங்க கடையை தேர்ந்தெடுத்துக்கோங்க கரெக்டா. இப்போ நம்ம போறவங்களே மாசத்துல எல்லாமே சிக்கனை ஒழுங்கா கழுவி அந்த மாதிரி போட்டாலே பாத்தீங்கன்னா பாதி பிரச்சனை தீர்ந்துச்சுன்னு.
ஆமாண்ணே.
அதுக்கப்புறம் இடத்த சுத்தமா வச்சுட்டீங்கன்னா அந்த பெரிய ப்ராப்ளம் அதெல்லாம் கிடையாது. எல்லாருமே இப்போ ஷவர்மா சாப்பிடவே செத்து போயிருவாங்களா கேட்டால் கிடையாது.
ம்
அதுவும் நம்ம சொல்லிடுறது தான். ஏன்னா நம்மளை நம்பி ஒருத்தர் தொழிலாளர் அவங்களுக்கும் அவங்க சப்போர்ட் பண்ணோம்.
ம்
அதே போல அவங்களும் அவங்க விற்கிற கஸ்டமருக்கு நீங்க உண்மையா நேர்மையா இருங்க. சிக்கனை மஞ்சள் பொருட்கள் வருது அந்த மாதிரி கிளீனா வச்சு கொடுத்தீங்கன்னா எதுவுமே ஆகாது.
ம். ஆமாண்ணே, ஆமாண்ணே.
ரொம்ப இப்ப இதுல செத்து போறாங்கன்னு பாத்தீங்கன்னா பழைய சிக்கன் போட்டு செய்வாங்களா அந்த மாதிரி தான். ஸோ வந்துட்டு எங்ககிட்ட வாங்கிட்டு போற கஸ்டமர் அவங்க கஸ்டமருக்கு கொடுக்கும்போது ஒழுங்கா இருந்தீங்கனாலே போதும்.
ஆமாம் ஆமாம்.
தொழில் அதில் யார் வேணா எல்லா எந்த தொழில் போட்டாலும் நேர்மையா செஞ்சா ஜெயிக்கலாம். அந்த மாதிரி தான். அதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஷவர்மா காம்போ ஆஃபர்னு. இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஸ்டாண்ட் ஷவர்மா போஸ்டும் வித் டபுள் பர்னர், வாப்பா பர்னர். இல்ல சாதா பர்னர் அந்த மாதிரி கிடையாது.
ஓகே, வாப்பா பாருங்க.
குவாலிட்டியில பாத்தீங்கன்னா எயிட்டீன் கேஜில வந்துட்டு உங்களுக்கு ஸ்டீல் குவாலிட்டி வந்துடும்.
ஓகே ஓகேண்ணே.
அதுல இது நம்ம பண்றது ஷவர்மா எல்லாமே வெளியே எடுத்து கொடுக்கறது கிடையாது.
ஓகே. ம்.
ஷவர்மா இருக்கட்டும், கிரில்லா இருக்கட்டும் எல்லாமே. இது வந்து பாத்தீங்கன்னா single stand shawarma with double burner, வாப்பா பர்னரோட சேர்த்து பாத்தீங்கன்னா அந்த காம்போ உங்களுக்கு ஒரு முப்பத்தி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபாய் மட்டும்தான்.
ஓகே ஓகே அந்த இதோட சேர்த்து மற்ற அதோட ஆக்சசரிஸ் எல்லாமே வந்துடும் அதுக்கு.
ஆமா, அதோட இதோட ஆக்சசரிஸ் பார்த்தீங்கன்னா அதுலயும் அதே போல தான். Cutting table, plastic tray, sauce can, chopper, lighter, grater. இன்னொன்னு என்னன்னா ஷவர்மாக்கு இந்த ஸ்டாண்ட் இருக்கு பாத்தீங்களா, இது கூட தர மாட்டாங்க.
ஆமாம் ஆமாம்.
வெறும் இந்த ஷவர்மா இது மட்டும் இந்த ஸ்டாண்டு தட்டு இல்லாமலே உங்களுக்கு அது பாத்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் முப்பது ரூபா முப்பத்தி ரெண்டு ரூபா தாராளமா சொல்லுவாங்க.
ஓ, அந்த யூனிட்டை மட்டும் கொடுத்துருவாங்க.
நீங்க அதை விசாரிச்சு பார்த்துக்கணும்.
ஓகே ஓகேண்ணே.
நாங்க அந்த சப்போர்ட் ஸ்டாண்டு அதுக்கு வர நெட்டு, அதாவது அசையாம இருக்கிற என்ன வேணா எவ்வளவு வெயிட் வேணா போட்டு இப்படி சுத்தினாலும் அசையாம இருக்கிறதுக்கு தான் அந்த சப்போர்ட் ஸ்டாண்டு.
ம், சப்போர்ட் ஸ்டாண்ட். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது தாங்கிறதுக்கான நெட்டு இது.
ஓகே ஓகே.
நீங்க இது மட்டுமே தனியா வேணாலே ஆயிரத்தி ஐநூறு ரூபாண்ணே.
ஓ, ஓகே ஓகேண்ணே.
இது நீங்க தனியா வேணா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா. அது விசாரிச்சு இந்த இந்த வீடியோ பாக்குற மாஸ்டருக்கு அது தெரியும் நல்லாவே.
ம் ம், ஓகே ஓகே
இது தனியா சப்போர்ட் ஸ்டாண்டு, இது நல்ல ஒரு மாஸ்டர் ஸ்டாண்டுன்னு வச்சுக்கோங்களேன், இதை பார்த்துட்டு எடுத்துருவாங்க. ஏன்னா இது தனியாவே அந்த ரேட் சொல்லுவாங்க. நீங்க இது அது எல்லாம் எடுக்கிறப்ப அதுக்கே உங்களுக்கு நாற்பது ரூபா வந்துடும்.
ஓகே.
உங்களுக்கு அந்த செட்டு எல்லாமே சேர்த்து வித் கட்டிங் டேபிளோட சேர்த்து உங்களுக்கு வெறும் முப்பத்தி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபாய் தான். இதை நான் பேசணும் ரொம்ப மிகைப்படுத்தி சொல்லணும்னு எனக்கு அவசியமே கிடையாது. நான் ஏன்னா இது விளக்கமா சொல்றேன். நிறைய பேர் என்னன்னா இது மட்டும் காமிச்சிருக்கீங்களா விளக்கமா சொல்றேன் உங்களுக்கு தெரியுன்றதுனால நான் உங்களை வந்து விளக்கிட்டு இருக்கேன் தவிர்த்து உங்களை நான் பிரம்மாண்டப்படுத்தியோ கஸ்டமர் இது நம்ம வாங்கிடுவாங்க அதுக்கும் கிடையாது. அவங்க அவங்க பார்ப்பாங்க, பாக்குறப்பவே அவங்களுக்கு தெரியும், ஓகே இவங்க கம்மியா தான் விற்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்ச கஸ்டமர் நம்மகிட்ட வந்து நீங்க எடுக்கலாம். அதனால நான் ரொம்ப மிகைப்படுத்தி சொல்றேன் நான் விற்கிறேன்றதுனால அப்பெல்லாம் ஒண்ணுமே கிடையவே கிடையாது.
ஓகேண்ணே ஓகேண்ணே
நீங்க வந்து நேர்ல வந்து பார்த்துட்டு கூட நீங்க செக் பண்ணிட்டு இல்ல இல்ல விசாரிச்சுட்டு இல்ல உங்களுக்கு தெரிஞ்சவங்களை வெளியூர்ல இருக்க வர முடியாது அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இங்க இருந்தாங்கன்னா அவங்கள வச்சு விசாரிச்சுட்டு கூட நீங்க எடுத்துக்கலாம்னா ஒண்ணுமே தப்பு கிடையாது. இங்க வந்து கேட்டா கூட நம்ம பதில் சொல்லதான் போறோம். இந்த ரெண்டு காமும் சேர்த்து எடுக்கிறான்ற பட்சத்தில் எனக்கு ஆயிரம் ரூபாய் கம்மி பண்ணி தரலாம்.
ஓகேண்ணே ஓகேண்ணே. சூப்பர்ண்ணே.
நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் இப்போ வந்துட்டு இப்போ இதுக்கு முன்னாடி சொன்னதெல்லாம் பாத்தீங்கன்னா தோசைக்கல்லா இருக்கட்டும், சைனீஸ் அடுப்பா இருக்கட்டும், ஏற்கனவே கடை வச்சிருக்கவங்க பாத்தீங்கன்னா தனியா அடுப்பு, இந்த அடுப்பு தனி, தோசைக்கல் அடுப்பு தனின்னு அந்த மாதிரி எடுத்துப்பாங்க.
ஓகே.
இல்லைன்னா நான் இப்பதான் ஆரம்பிக்க போறேன் தம்பி, நான் அந்த மாதிரி கடை போட்டு போனப்ப இந்த மாதிரி பட்ஜெட்ல வருது, எனக்கு இந்த பட்ஜெட்டுக்குள்ள தான் இருக்கு அப்படின்னா எனக்கு ஃபுல்லாவே பொருள் வேணும் அப்படின்றவங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி காம்போ இருக்குண்ணே.
ம் ம்.
இதுவும் பாத்தீங்கன்னா ரெகுலரா இது வரைக்கும் நம்ம போட்டுட்டு இருக்க காம்போ தான்.
ஓகே, காம்போவாகவே கொடுக்குறீங்க. Okay okay
இதுவும் இந்த இது வரைக்கும் ரேட் ஏறல, அதனால நாங்களும் ரேட் ஏற்றாம வச்சிருக்கோம். அப்படியே கிட்டத்தட்ட ஒன் ஒன் இயரா இது வந்து நல்லா சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்க காம்போ.
ஓகே ஓகே. ஓகேண்ணே
அதனால வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த காம்போ வந்துட்டு அப்படியே வந்துட்டு உங்களுக்கு போட்டுருக்கோம்.
ஓகேண்ணே.
இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சைனீஸ் அடுப்புல வந்து பாத்தீங்கன்னா சைனீஸ் காம்போல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சைனீஸ் அடுப்பு, மசாலா டேபிள், ஆயில் கடாய், சைனீஸ் பேனு, அப்புறம் வந்து நூடுல்ஸ் கடாய், சைனீஸ் ரைஸ் கரண்டி, masala box, rice cutting board, plastic tray, sauce can, lighter, chopper, peeler.
ம் ம் ம்.
இந்த ஒரு பதினாலு பொருள் சேர்த்து பாத்தீங்கன்னா வெறும் இருபத்தி நாலாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபாய் மட்டும்தானே.
இருபத்தி நாலாயிரத்தி எட்டு. ஓகேண்ணே ஓகேண்ணே.
இப்போ ஒரு ரைஸ் கடை நான் போட போறேன், ஒரு ரோட் சைடு ஷாப்பா இருக்கட்டும், இல்லைன்னா ஒரு ஒரு கடையில எனக்கு ரைஸ் கிச்சனுக்கு தேவையான ஐட்டமா இருக்கட்டும், எல்லாமே உங்களுக்கு இதுக்குள்ளே அடங்கிடும்.
ம்.
இது வந்து இருபத்தி நாலாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபா.
ஓகேண்ணே ஓகேண்ணே.
இது ஃபிக்ஸட் ரேட் தான். யூடியூப்ல சொல்றதுனால நம்ம கம்மியாவோ அதிகமாவோ அந்த மாதிரி கொடுக்க அந்த மாதிரி கிடையாது.
ஓகே ஓகே ஓகே.
இருபத்தி நாலாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபா இது கொடுக்குற ரேட்டு தான், ஃபிக்ஸட் ரேட்டு தான். யூடியூப்ல பார்த்துட்டு வந்தோம் நாங்க, ஆமா யூடியூப்ல பார்த்துட்டு வந்திருக்கோம், இங்கேருந்து வந்திருக்கோம், நீ எங்க இருந்து வந்தாலும் சரி, உனக்கு யாரா இருந்தாலுமே ரேட் வந்து இதுதான், ஃபிக்ஸட் ரேட்டு தான், ஃபிக்ஸட் ரேட் தான், ஃபிக்ஸட் ரேட் தான்.
எப்போ வந்தாலும் எப்போ வந்தாலும் இதே ரேட்டு தான்.
காம்போல நம்ம கம்மி பண்ண மாட்டோம். அதே போல பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் இந்த தோசைக்கல் காம்போ.
ஓகேண்ணே ஓகேண்ணே. ஓகே, தோசைகளுக்கும் காம்போ இருக்குது.
ஆமா, தோசைகள்லையுமே பாத்தீங்கன்னா மூணுக்கு ரெண்டு தோசைக்கல் காம்போ பாத்தீங்கன்னா தோசை தவா, பரோட்டா டேபிள், கட்டிங் டேபிள், வாளி, சாமுக்கா, ஹாட் பாக்ஸ், ஜக்கு, டம்ளர், துடுப்பி, ஸ்கப்பரு, கரண்டி, ஆயில் ஜக்கு, லைட்ரு, ஆம்லேட் ஜக்கு.
ஓகே
இந்த பதினாலு பொருள் சேர்த்து பாத்தீங்கன்னா வெறும் முப்பத்தி எட்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபாய் மட்டும்தான்.
ஓகே.
ஓகேண்ணே ஓகேண்ணே.
இந்த தோசைக்கல் காம்போ இது எனக்கு நாலுக்கு ரெண்டுல வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா கூட நாற்பத்தெட்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது. அதாவது எல்லாமே நாலுக்கு ரெண்டு வந்துடும். நாலுக்கு ரெண்டு தோசைக்கல், கட்டிங் டேபிள், பொரோட்டா டேபிள், இது மூணுமே உங்களுக்கு நாலுக்கு ரெண்டு சைஸ்ல வந்துடும்.
ஓ, நாலுக்கு ரெண்டு. ஓ, ஓகே ஓகே
எக்ஸ்ட்ரா பத்தாயிரம் வரும், நாற்பத்தெட்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது. இதுவும் அதே போல தான் ஃபிக்ஸட் ரேட் தான்.
ஓகே ஓகே
ஏன் ஃபிக்ஸட் ரேட் அதை தெளிவாக சொல்லணும்னா, நாங்கள் வாங்க பார்த்தோம்னு சொன்னா இது நான் இவ்வளோ எடுத்துக்கோம், யூடியூப்ல இருந்து இவ்வளோ தூரத்துல இருந்து பார்த்ததுக்கு எங்க இருந்து வந்தாலுமே நம்மகிட்ட கொடுக்குற ரேட்டு தான். அப்படி பார்த்தா பக்கத்துல இருந்து எனக்கு கம்மியா தர மாட்டேன் இன்னொரு சண்டை போடுவான்.
ஓகே. ஆமாம்.
வெளியூர்ல இருந்து வந்தவனுக்கு கம்மியா தர எங்களுக்கு தர மாட்டியாப்பான்னு வருவான். இங்க இருக்க கஸ்டமரே கேட்பாங்க, ஏப்பா அவங்களுக்கு தான் தெரியான்னுவாங்க.
ம்.
போன வாட்டி அப்படிதான் ஒரு சண்டே மூட்டிட்டு வேற போயிட்டாரு, ஏப்பா எங்களுக்கு தர மாட்டீங்களா, அவங்களுக்கு மட்டும் வெளியூர்ல இருந்து வந்திருக்காங்கன்னு தாரீங்களேன்னு.
<laughs>
அதனால எங்க இருந்து வந்தாலும் எனக்கு கடைக்குள்ள வந்துட்டா கஸ்டமர். இது இருபத்தி நாலாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது.
ஓகே.
இது வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தெட்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது. இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே ரெகுலர் ஆஃபர்ண்ணே.
ஓகேண்ணே.
இதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஆமா இது எப்பவுமே ரெகுலரா.
ரெகுலர் ஆஃபர் எப்போ வந்தாலும் நம்மக்கிட்ட இருக்கும்.
அது இன்னொன்னுன்னா ரெகுலரா இது வரைக்கும் போட்டுட்டு இருக்க ஆஃபர் இதெல்லாமே.
Okay okay.
இது இதெல்லாம் பழைய ஆஃபர், பழைய காம்போ ஆஃபர் அந்த மாதிரி.
ம்.
இதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் புதுசு பார்க்க போறோம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இதே போல இப்ப கிரில் ஷவர்மா எப்படி நீங்க பாத்தீங்களோ அதே போல உங்களுக்கு தந்தூரி, அதாவது உங்களுக்கு தந்தூரி காம்போ.
ஓகே ஓகே. ம்.
தந்தூரி பாட்டு பாத்தீங்கன்னா ஆமா தந்தூரி பாட்டுலாம் நீங்க சும்மா இரும்புல எடுத்தாலே ஆறாயிரம் ரூபா ஏழாயிரம் ரூபா கண்டிப்பா.
ஓ, தந்தூரி காம்போ.
இரும்பு பேரல்ல வரும் பாத்தீங்களா, அந்த மாதிரி எடுத்தாலே ஆறாயிரம் ரூபா ஏழாயிரம் ரூபா அந்த மாதிரி வரும்.
ஓகே. ஆமாம், இரும்பு பேரல். ஓகே ஓகே
நம்ம வந்து பாத்தீங்கன்னா ரெண்டுக்கு ரெண்டு தந்தூரி பாட்டு ஸ்டீல்ல இது சார்கோல் தண்டுறதுக்கு பொருள் எல்லாமே இருக்கும். இதுல நீங்க கேஸ் செட்டப் பண்ணி கூட நீங்க பண்ணிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரியான ஸ்பேஸ் தான் நம்ம கொடுத்துருப்போம். சில பேர் பர்னர் வச்சிருப்பாங்க, அந்த மாதிரி கூட நீங்க செட்டப் பண்ணீங்கன்னா நீங்க தனியா பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகேண்ணே ஓகேண்ணே. ஆமாண்ணே. ம்.
அதுல பாத்தீங்கன்னா ரெண்டுக்கு ரெண்டு தந்தூரி பாட்டு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மூணுக்கு ஒன்றரை கட்டிங் டேபிள், அதுக்கு தேவையான தந்தூரி ராடு பன்னெண்டு ராடு வந்துடும் உங்களுக்கு.
Cutting table. Okay okay
அப்புறம் தாங் ரெண்டு, மிக்சிங் பவுல் ரெண்டு, ட்ரே ஒன்னு, அந்த பட்டர் பிரஷ் வரைக்கும் இந்த மிஷின்ல இருந்து பட்டர் தடவி கொடுப்பாங்கல்ல சிக்கனுக்கு கஸ்டமருக்கு, அது வரைக்குமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் இந்த பத்து பொருள் சேர்த்து வரும் இருபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபாய் மட்டும்தான்.
okay. Butter brush. ஆமாம் ஆமாம் ஆமாம். எட்நூற்றி எண்பது ரூபா தான். ஓகே ஓகேண்ணே.
இதுவே நீங்க ஸ்டீல்ல தனியா எடுக்கிறீங்க அப்படின்னாலே உங்களுக்கு பாத்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் பதினஞ்சு ரூபாயில இருந்து பதினேழு ரூபா வரைக்கும் தாராளமா வந்துடும் உங்களுக்கு, வெறும் தந்தூரி பாட்டு மட்டுமே.
பாட்டு மட்டுமே. ஓகே ஓகே
ஆமா நீங்க நேர்ல வந்து எல்லாம் இது வந்துட்டு ஏன் காட்ட முடியல, இது ஸ்டாக் இல்லை.
ஓகே.
ஷவர்மாக்கு ஷவர்மாலாம் நம்ம எடுத்து தரணும். இதெல்லாம் நம்ம வந்து ரொம்ப ஸ்டாக் எடுத்து வைக்க முடியாது. ஏன்னா இதெல்லாம் இங்கே போற வர ஏதாவது டேமேஜ் பண்ணிட்டாங்கன்னா நம்ம திருப்பி அதை நம்ம கொடுக்க நமக்கு ரெண்டு செலவாயிடுது.
ம் ம்.
அதனால இதெல்லாம் நம்ம காட்டுறது நீங்க நேர்ல வந்து பார்த்து விசாரிச்சு கூட நீங்க எடுத்துக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
இல்ல போன்ல தான் எனக்கு இந்த காம்போ வேணும்னா கூட உனக்கு பத்திரமா நம்ம அனுப்பிச்சு விடலாம். அதுக்கு அங்க வந்து இறங்குற வரைக்கும் பாத்தீங்கன்னா நாங்க பொறுப்பு. சரியா?
ஓகேண்ணே ஓகேண்ணே
அது பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த எல்லாமே ஒரு பத்து பொருள் சேர்ந்து பாத்தீங்கன்னா தந்தூரி பாட்டு காம்போ இதுவும் நல்லா ஒரு நல்ல மாஸ்டர் பாக்குறாங்கன்னப்போ அவங்களுக்கு நல்லாவே தெரியும்.
ஓகேண்ணே ஓகே
அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு இருபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபாய் மட்டும்தானே தந்தூரி காம்போ. இதே போல இதுக்கு தம்பி அப்படின்னு சொல்லுவாங்க, அது மாதிரி பாக்குறப்போ உங்களுக்கு பார்பிக்யூ காம்போ.
ஓகேண்ணே ஓகேண்ணே. ஓ, பார்பிக்யூ காம்போ இருக்குது.
ஆமா பார்பிக்யூ பாத்தீங்கன்னா இதுவும் அதே போலதான் ஸ்டீல்ல வந்துட்டு பார்பிக்யூ.
சூப்பர்ண்ணே இது.
இதுவே இரும்புல எடுத்தீங்கனாலே எட்டு ரூபாயில இருந்து எட்டு ஐநூறு நாங்களே விற்கிறோம்.
ம் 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 ம்.
இரும்புல எடுக்கிறாங்க அப்படின்றப்போ தனியா. ஸ்டீல்ல எடுத்தீங்கன்னா எங்களுதுலேயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதினாலு ஐநூறுல இருந்து அடுத்தடுத்த குவாலிட்டின்னு கேட்கறாங்கன்னா பதினாறு ஐநூறு முப்பத்தி ரெண்டு வரைக்கும் நம்மகிட்ட இருக்கு.
ஓகேண்ணே
இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு தந்தூரி பாட்டுல இது வந்து பார்பிக்யூ வந்து உங்களுக்கு ஸ்டீல்ல வந்துடும் ஃபுல்லாவே. ஸ்டீல்ல மூணுக்கு ஒண்ணு சைஸ்ல ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டீல், உள்ள சார்கோல் போடுற இரும்பு கம்பி, அதுக்கு தேவையான வெப்பத்தை கடத்தக்கூடிய கல் இருக்கும்.
ஓகேண்ணே ஓகேண்ணே. ம் ம் ம். ஓகே ஓகே.
அதெல்லாம் நல்லா குவாலிட்டியான கல். இது வந்து ரெண்டு பேர் சேர்ந்து அப்படிலாம் தூக்கவே முடியாது, ரொம்ப முக்கிய தூக்குற அளவுக்கு வெயிட்டா இருக்கும் அது.
ஓ, ஓகே. நாலு பேர் சேர்னா போதும்.
இது ஆமா நாலு பேர் சேர்ந்தா தூக்கணுமே. அது அதுக்கான ட்ரே எல்லாமே வந்துடும்.
ம் ம். ஓகே.
அது பிளஸ் கட்டிங் போர்டு, அதுக்கு வைக்கிற கிரில்லு பைப்பு, இந்த வந்துட்டு she kebab போடுற கம்பி, அதுக்கும் தேவைப்படுற அதுல இருந்து இந்த சிசரு, டாங்கு, சாஸ்கேனு, ட்ரே, அதுக்கும் அந்த சிக்கனுக்கு தடவி பட்டர் தடவி தர பிரஷ் வரைக்கும் ஒரு தந்தூரி, அதாவது ஒரு பார்பிக்யூ இதுல இருந்து அந்த பட்டர் தடவி தர பிரஷ் வரைக்கும் பாத்தீங்கன்னா அந்த பத்து பொருள் சேர்ந்து வெறும் இருபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபாய் மட்டும்தானே.
கம்பி. எல்லாமே சேர்த்து குடுத்துடுறீங்க. ஓகேண்ணே, ஓகேண்ணே. ஓகேண்ணே, ஓகேண்ணே.
இதுவும் சொல்றேன், ஓப்பனா சேலஞ்ச் பண்ணி சொல்றேனே, நீ எங்க வேணா பாத்துட்டு வா, பாரிஸ்ல பாத்துட்டு வா, வேலூர்ல பாத்துட்டு வா.
இங்க குடுக்குற ரேட்டுக்கு வேற எங்கேயும் குடுக்க முடியாது.
இன்னொன்னு சொல்லுவாங்க, வேலூர்லயே எவ்வளவு கம்மியா இருக்கும் தெரியுமா?
ஆ.
ஓப்பனா சேலஞ்ச் பண்ணணும். ஒரு கஸ்டமர் அன்னைக்கு வந்து அவ்வளவு அழுதுட்டு போனாரு.
ம், ம்.
அப்ப அங்க எடுத்தேன்பா, அங்க சரி இங்க சின்ன பொருள் எடுக்கலாம், நீங்க வந்து இதெல்லாம் விசாரிச்சு போகும்போது இங்கேயே கம்மி, அதுதான் சொல்லி எல்லா கஸ்டமரும் கேட்டாங்க. ஸோ பார்த்து எடுத்துக்கோங்க நீங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு இந்த சாப்பாடுக்கு அழிவே கிடையாது. ஒரு நிறைய பேர் வெஜ்ஜில இருந்து நான்வெஜ்ஜுக்கு தாவுறாங்கன்றப்போ இந்த சாப்பாடு ஒரு மெயினான காரணம். இது என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிரியாணி காம்போ ஆஃபர்ண்ணே.
ம். பிரியாணி.
ஆமா, இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதான் சொன்ன மாதிரி தான், வெஜ்ஜில இருந்து நான்வெஜ்ஜுக்கு வராங்கன்னா ஒரு பெரிய புரட்சி ஏற்படுத்தினது பாத்தீங்கன்னா நம்ம தலைவர் தான்.
ஓகே, ஓகே. ஆமா. பிரியாணி தான்.
அதுல பாத்தீங்கன்னா சரி அதை வச்சு நம்ம போடுற ஒரு காம்போ தான் பிரியாணி காம்போ ஆஃபர் வந்து பாத்தீங்கன்னா இது இதுவும் அதே போல தான். நல்ல மாஸ்டர் பாக்குறாங்களப்ப உங்களுக்கு நல்லாவே தெரியும்னா கொரியன் பர்னர்.
ஓகேண்ணே.
நம்ம வந்து சாதா பர்னர் இப்போ இரும்புலையோ ஸ்டீல்லையோ அந்த மாதிரி இல்லாம ஸ்டீல்லையே உங்களுக்கு கொரியன் பர்னர்ல சிங்கிள் பர்னர்ல உங்களுக்கு வந்துருது.
ஓகே, ஓகே. ஓகேண்ணே.
இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கொரியன் பர்னர்.
ம்.
அது வந்துட்டு இப்ப பிரியாணி செஞ்சுட்டா அப்புறமா இப்போ சாதா டைம்ல டக்குன்னு வித்துரும். ஒரு சில டைம்ல கொஞ்சம் டைம் எடுக்குன்றப்போ ஹீட்டா வச்சு கொடுக்கறதுக்கான தம் அடுப்பு.
ஆமா, ஆமா. ம். ஓ! தம் அடுப்பு.
அதுவுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம ரெண்டு ஒன்னே முக்கால் ஒண்ணு முக்கால் தம் அடுப்பு ஒன்று வந்துடும்.
ஓ! ஓ!
இதுல வந்து நீங்க பத்து கிலோல இருந்து பதினஞ்சு கிலோ பிரியாணி வரைக்கும் நீங்க அதுல தாராளமா வச்சுக்கலாம்.
ஓ! பத்து கிலோலேருந்து பதினஞ்சு ரூபா வைக்கலாம்.
ஆமா, பதினஞ்சு கிலோ வரைக்கும் நீங்க தாராளமா வச்சுக்கலாம்.
தாராளமா வைக்கலாம்.
அதுல ஹீட்டாவே இருக்கும்.
Okay, okay.
அதாவது அந்த இதுல இதே போல இந்த மில்க் பாயில் இப்போ சொன்னால அதே மாதிரி கான்செப்ட்ல தான் உள்ள தண்ணி ஊத்திட்டு தண்ணி கொதிச்சுக்கிட்டே இருக்கும்.
ம். ம்.
அந்த நீராவில பாத்தீங்கன்னா பிரியாணி சூடாவே இருக்கும், அடி பிடிக்காம.
சூடாவே இருக்கும். ஓகே.
கஸ்டமருக்கு நீங்க லாஸ்ட் பைட் வரைக்கும் நீங்க வந்து ஃபுல்லா லாஸ்ட் ஒரு அரிசி வரைக்கும் எடுத்து நீங்க கொடுத்துக்கலாம்.
அடி பிடிக்காம.
அது வரைக்கும் சூடாக அடி பிடிக்காது.
ஓகேண்ணே.
அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான டபரா, cutting table, jug, biryani bowl, tray, அன்னக்கொத்து, lighter, கொத்து, கரண்டி, கிளாஸு, துடுப்பு வரைக்கும் உங்களுக்கு பிரியாணி செய்ய தேவையான எல்லா அந்த கிச்சன் ஐட்டம் எல்லா பொருளுமே சேர்த்து உங்களுக்கு வெறும் முப்பத்தி எட்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபாய் மட்டும்தான்.
எல்லா பொருளுமே.
ஓப்பனா சேலஞ்ச் பண்ணி சொல்றேன்னா இந்த அடுப்பு மட்டுமே பாத்தீங்கன்னா இருபது ரூபா கம்மி வாங்கவே முடியாது.
ஓகே, ஓகேண்ணே. ஆ கண்டிப்பா வரும்ண்ணே. இந்த அடுப்பு ரேட் அதிகம்ண்ணே அது.
கொரியன் பர்னர் பயங்கரமான ஜாஸ்தி. இது ஸ்டீல் பாடி நான் தரது.
ஓகே.
இரும்பு பாடியில போட்டு உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் பன்னெண்டுல இருந்து பதினஞ்சு வரைக்கும் தாராளமா வரும். நீங்க கேட்டு கூட வந்து விசாரிச்சு கூட வந்து எடுக்கலாம்.
ஓகே, ஓகேண்ணே.
தம் அடுப்பு நீங்க தனியா போட்டாலுமே கூட இதுக்கும் இதுக்குமே பாத்தீங்கன்னா இந்த ரேட் வந்துடும்.
ம். ஆமாண்ணே. கண்டிப்பா.
தம் அடுப்புக்கும் இதுக்கும் நீங்க வெளியே தனியா எடுக்கிறீங்கன்றப்ப உங்களுக்கு இந்த ரேட் வந்துடும்.
ஆமாமா.
அதை தவிர்த்து பாத்தீங்கன்னா இவ்வளவு பொருள் உங்களுக்கு அதுல வந்துடும்.
கண்டிப்பா. ம்.
நீங்க இப்ப இன்னொன்னு ஓப்பனா சொல்ல போனா இது ரெண்டு நீங்க வெளியே எடுக்கிறீங்கன்றப்போ இது என்கிட்ட ஃப்ரீயா எடுக்கிற கணக்குன்னு அந்த மாதிரி எடுத்துலாம்.
ம். ஆ கண்டிப்பாண்ணே.
நீங்க ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி எட்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபாய் இந்த ரெண்டு அடுப்பு எடுக்கிற ரேட்டுக்கு உங்களுக்கு ஒரு பிரியாணி கிச்சனுக்கு தேவையான எல்லா ஐட்டமுமே நாங்க வந்துட்டு உங்களுக்கு கஸ்டமர் தந்துடுறோம்.
ம். ம்.
என்ன இது
ஓகே, ஓகேண்ணே. ஆனா இப்போ வந்து வெளியூர்ல இருந்துலாம் நமக்கு கஸ்டமர் கால் பண்றாங்க. உங்ககிட்ட தான் வாங்கணும்னு இருக்காங்க. இப்போ ஆமா வர முடியாது.
அவங்களால சில பேர் இங்க வர முடியாது,
அப்படின்ற பட்சத்துல எப்படிண்ணே?
ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. இப்போ யூடியூப் இப்போ யூடியூப்ல பாக்குறேன் நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்பர் வந்து வீடியோலையும் ஓட போறோம், டிஸ்கிரிப்ஷன்லையும் தர போறோம், ஸ்டோரியில எல்லா இதுலையும் நம்ம போட தான் போறோம்.
ஆமா. ம்.
அதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க.
ம்.
சப்போஸ் இல்லைன்னா கூட அதுலயே எல்லாமே அதுலயுமே உங்களுக்கு ஹாய் அனுப்பிச்சுன்னா கேட்லாக் முத கொண்டு லொகேஷன் முதல் எல்லாமே அதுல வந்துடும்.
ம், ம்.
கஸ்டம் எடுக்க முடியாத பட்சம்னா கஸ்டமர்கிட்ட நம்ம பேசிட்டு இருப்போம், அதனால எடுக்க முடியாது, யாரும் அதை கோச்சிக்க வேணாம். இல்லைன்னா டக்குன்னு நம்ம அடுத்த உடனே கால் பண்ணி உங்கள்கிட்ட பேசி தான் போறோம். அதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸுமே சொல்லிடுவோம். என்னன்னா தம்பி நான் அந்த காம்போ பார்த்தேன், எனக்கு இங்கே ஆர்டர் பண்ணீங்கன்னா ஒண்ணுமே இல்லை, நீங்க காசு அனுப்பி விட்டீங்க அப்படின்றப்போ எல்லா பொருளையும் நம்ம எடுத்து வச்சு போட்டோ அனுப்பி, ஆனால் எல்லா பொருளையும் எடுத்து வச்சாச்சு, எந்த ஊர் என்ன ஏதுன்னு கேட்டு டெலிவரி டெலிவரி சார்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா தனி தானே.
ம். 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 ம்.
ஏன்னா நம்ம பொருள் நீங்க இப்போ நீங்க இதுன்னு இல்லை, நீங்க வீடியோ ஃபுல்லாகவே பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எல்லா பொருளுமே நம்மகிட்ட கம்மி.
ஓகே ஓகேண்ணே. ம்.
இதுல ஃப்ரீ டெலிவரி பண்ணாலும் நமக்கு எதுவுமே நிற்காது.
ஆமாம். ஆமாண்ணே.
இதுல உங்களுக்கு இருக்கிறதுல பெஸ்ட்டா பண்ணணும்னா இது பண்றது.
ம்.
வண்டி வாடகையை நான் உங்களுக்கு பெஸ்ட்டா பண்ணி தரேன். இல்லை என்கிட்ட சொந்த வண்டியே இருக்குப்பா, நானே வந்து எடுத்துக்கிறேன்ப்பா அப்படின்னு சொன்னாலும் சரி, நான் பத்திரமா ஏற்றி விட்டுறேன்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. ம்.
என் வண்டியில நான் ஏற்றி விடுறேன்றப்போ பொருளுக்கு வந்து நான் கேரண்டி அங்க வந்து இறங்குற வரைக்கும். சின்ன சின்ன பொருள்லாம் தான் எடுக்க வரைக்கும்ன்றப்போ உங்க வீட்டு பக்கத்துலேயே கூட நீங்க எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணே ஓகேண்ணே.
சின்ன பொருள் நம்ம வாங்கி விற்கிறது தான், பெருசா ஒன்றும் அதுல பெரிய லாபம் கிடைக்காது.
ஓகே ஓகே ஓகேண்ணே.
அதெல்லாம் ஓப்பனா சொல்லிடுது. சின்ன பொருள் எடுக்கிறதுக்கு நாங்கள் அங்கேருந்து வந்துருப்போம்னா தயவு செஞ்சு அந்த மாதிரினா உங்க வீட்டு பக்கத்துல கூட நீங்க எடுத்துக்கலாம். யாராவது இப்படி சொல்லுவாங்களா, எடுக்க வாங்கன்னு தான் சொல்லுவாங்க.
ஓகே ஓகேண்ணே. ஆமாண்ணே.
கஸ்டமரோட காசு நமக்கு முக்கியம் தான்.
ஆமாண்ணே.
சின்ன பொருள் எடுக்க நீங்க அங்கே இரநூறுவா பெட்ரோல் செலவு பண்ணுறது கூட நீங்க அங்கே எடுத்துக்கலாம், உங்களுக்கு அது காசு மிச்சம் தான். நிறைய எடுக்கிறோம் நாங்க, பெரிய பொருளை சேர்த்துக்கிறோம், தாராளமா வாங்க எடுத்துக்கலாம்.
ஓகே. ம். ஓகே ஓகேண்ணே.
நீங்க இது எல்லாமே கம்மி. ஏன் ஃபிக்ஸட் ரேட்டுன்னு சொல்றோம்னா காரணம் இப்போ புரிஞ்சுக்கோங்க, காம்போ ஆஃபர்னு கொடுக்குறது ஹோல்சேலாக நம்ம பெரிய பொருள் கொடுக்குறோம், சின்ன சின்ன பொருள்லாம் ரீட்டைலில் கொடுக்குறது தான்.
ஓகேண்ணே.
ஸோ அதில் வந்து நம்ம லாபத்தை பொறுத்து தான் கம்மி பண்ணுவாங்க. இப்போ வந்து அதனால கம்மி கிடையாதுன்றது நம்ம உங்களுக்கு நான் கொடுக்குறதுல கம்மியாக கொடுக்குறேன், அதனால பார்த்து எடுத்துக்கோங்க.
ஓகே ஓகே ஓகே. சரிண்ணே. ஆனால் இதை தவிர்த்து நம்மக்கிட்ட வேறு என்னென்ன பொருள்ண்ணே இருக்குது?
இப்போ இது தவிர்த்துலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜூஸ் ஸ்டால்ண்ணே, ஜூஸ் ஸ்டாலாக இருக்கட்டும், டீ ஸ்டாலாக இருக்கட்டும், இது ரெண்டுமே நாலுக்கு ரெண்டு மூணுக்கு ரெண்டு எல்லா சைஸுமே நம்மகிட்ட ரெகுலராக இருக்கிறது இந்த ரெண்டு சைஸ். ஏதாவது எனக்கு அஞ்சடி வேணும், இல்லை ஜூஸ் ஸ்டால் வந்து எனக்கு சிங்க் வச்சு வேணும், இப்போ டீ ஸ்டால்லேயே எனக்கு வந்து அடுப்பு இன்பில்டாக வேணும் அப்படின்னு கேட்டால் கூட நம்ம செஞ்சு தரலாம்.
ஓகே ஓகேண்ணே. ஓகே
செஞ்சு தரதுக்கு ஏற்ற போல உங்களுக்கு ரேட் வரும்.
ஓகே ஓகேண்ணே.
என்ன சைஸ், இதில் கதவு போடணுமா, இல்லை நடுவில் ரேக் வைக்கணுமா, அதுக்கேற்ற மாதிரியான ரேட் வரும்.
ஓகே ஓகே. எந்தெந்த மாதிரியான கஸ்டமைசேஷன் வேணுமோ எல்லாத்தையும் நீங்களே பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆஹ் எப்படி வேணா பண்ணி தரலாம். உங்களுக்கு இந்த மாதிரி வேணும் ரெகுலராக வரதுல நீங்க இதை வீடியோல பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஜூஸ் ஸ்டால பார்த்தீங்கன்னா நாலுக்கு ரெண்டு, இந்த மேலே இந்த ரெண்டு வந்துடும், கீழே கதவுலாம் இருக்காது.
ஆமாம் ஆமாம். ரெகுலராக ரெகுலர் ஷேப் இது.
இது ரெகுலராக கொடுக்குறது நம்ம பதினாறு ஐநூறு கொடுக்குறது இது.
ஓகேண்ணே.
இதுல மூணுக்கு ரெண்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டு ஐநூறு ஜூஸ் ஸ்டால்ல.
ஓகே ஓகேண்ணே.
அதுவே டீ ஸ்டால்ல பாத்தீங்கன்னா இதுக்கு இதுக்கு வித்தியாசம் பார்த்துக்கோங்க.
ஜூஸ் ஸ்டாலில்.
இதுல ஜூஸ் ஸ்டால்ல இது இருக்கும், டீ ஸ்டால்ல இது இருக்காது. அது சில பேர் நிறைய பேர் தெரிய மாட்டேங்குது. ஏன் சொல்றேன்னா நீங்க டீ ஸ்டால பார்த்துட்டு ஜூஸ் ஸ்டாலுக்கு ரேட் சொன்னீங்கன்றுவாங்க. அதனால தான் நான் தெளிவா திருப்பி சொல்றேன்.
ஆ ஆமாண்ணே ஆமாண்ணே.
இது ஜூஸ் ஸ்டால், இது வந்து பதினாறு ஐநூறு பன்னெண்டு ஐநூறு.
ம். ஓகேண்ணே.
அதுல டீ ஸ்டால் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நாலுக்கு ரெண்டு டீ ஸ்டால் பன்னெண்டு ஐநூறு, மூணுக்கு ரெண்டு டீ ஸ்டால் வெறும் ஒன்பது ஐநூறு தான்.
ஓகேண்ணே. ஒம்பது ஐநூறு தான். ஓகேண்ணே.
ஆமா, டீ ஸ்டால் நம்ம ஒன்பது ஐநூறுல இருந்து ஸ்டார்டிங்ல இருக்கு. நீங்க நேரா வந்து பார்த்துட்டு கூட நீங்க எடுத்துக்கலாம். உங்களுக்கு இது தேவை இல்ல, இதுக்குமே இந்த இதுக்குமே காம்போ எல்லாத்தையும் ஒரே வீடியோல சொல்லிட்டோம்னா சுவாரஸ்யம் இருக்காது. ஸோ அதனால நீங்க நேர்ல வந்து பாருங்க, ஜூஸ் ஸ்டாலுக்கும் காம்போ இருக்கு, டீ ஸ்டாலுக்கும் காம்போ இருக்கு.
ஆமாம் ஆமாண்ணே.
புதுசா நாங்க இப்பதான் ஆரம்பிக்கிறோம்ன்றப்ப அந்த காம்போ எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட். இல்ல என்கிட்ட ஏற்கனவே கடை இருக்கு, எனக்கு ஜூஸ் ஸ்டால் தான் தனியா வேணும், டீ ஸ்டால் தான் தனியா வேணும், ரெண்டுமே அதுவும் நம்ம தனியா கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகேண்ணே ஓகேண்ணே.
இது மூணுக்கு ரெண்டு ஒன்பது ஐநூறு.
தனியாக கொடுத்துட்ருக்கோம். கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம்னு பண்ணிக்கலாம்.
ஆமா, எல் அதான் சொல்றல, கதவு வச்சு வேணும், இல்ல நடுவுல ரேக் வச்சு வேணும், இது கொஞ்சம் ஹைட்டா வேணும், அப்புறம் இதுல பர்னர் வச்சு வேணும், இல்ல எனக்கு இதுல வந்து சிங்க் வச்சு வேணும், எல்லா மாதிரியுமே சொன்னீங்கன்னா நம்ம செஞ்சு தந்துடலாம்.
ம். ம். ம்.
செஞ்சு தரதுக்கு ஏற்ற மாதிரியான ரேட் வரும், சைஸுக்கு ஏற்ற மாதிரியான ரேட் வரும்.
ஓகேண்ணே.
இது தவிர்த்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பைன் மேரி, இதுல வந்து பாத்தீங்கன்னா அதான் இந்த ரைஸ் குழம்பு எல்லாமே சூடாவே கொடுப்பாங்கல்ல, இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஐட்டம்.
ஓகேண்ணே. ஆமாம் ஆமாண்ணே ஆமாண்ணே.
இதுல வந்து ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பதினெட்டு அதுக்கு தாண்டி வேணும்னாலும் நம்ம செஞ்சு தரலாம். அதுக்கேற்ற மாதிரி ரேட் வரும்.
ஓகேண்ணே ஓகேண்ணே.
எல்லாமே ஃபுல் இருக்கும் உங்களுக்கு டூ not two கிரேடுல.
டுவெண்ட்டி கேஜில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டீல். நீங்கள் மேக்னெட் எடுத்து வந்து பார்த்து செக் பண்ணி கூட எடுத்துக்கலாம். அன்னைக்கு ஒரு ஃபோன் பண்ணி ஒருத்தர் கேட்டார், நீங்கள் நான் காற்று பொருளை தாண்டி மாற்றி அனுப்பிட மாட்டேன், அப்படியே அனுப்பவே மாட்டேன். அப்படி அனுப்பிட்டேன்னா உங்களுக்கு பொருள் ஃப்ரீ. நான் அப்படி மாற்றி அனுப்பிருக்கேன்னு நீங்கள் நிரூபிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு பொருள் ஃப்ரீன்னு ஓப்பனாக சொல்லணும். அதே போல மேக்னெட் வச்சு செக் பண்ணி பார்த்துக்க, மேக்னெட் ஒட்டிச்சுன்னா மேக்னெட் ஒட்டிச்சுன்னா அதுவும் உனக்கு ஃப்ரீன்னு.
ஓகே ஓகேண்ணே.
நீ எனக்கு காசு தர தேவையில்ல, அனுப்புற பொருளோட சேர்த்து நான் உனக்கு ஃப்ரீ டெலிவரி பண்ணி விடுறேன். என்ன நேரில் வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு எது மேக்னெட் ஸ்டீல் எல்லாமே நானே உனக்கு தெளிவாக சொல்லிடுவேன்.
ஓகேண்ணே ஓகேண்ணே சூப்பர்ண்ணே. ஓகேண்ணே.
என்ன அதே போல கஸ்டமர் சொல்லும்போது ரொம்ப வருத்தமா இருக்கு, மாற்றி அனுப்பிட்டீங்கன்னா அப்படின்னு. அந்த மாதிரி எவனுமே அனுப்ப மாட்டேன். காசு எல்லாருக்குமே காசு தான். அது போல என்ன பொருள் காமிக்கிறோமோ எந்த பொருளுக்கான காசு நீங்க கொடுத்தீங்க அந்த பொருளுக்கான காசு உங்க வீடு தேடி வரும், நீங்க பயப்படவே வேணாம்.
ம்.
இன்னொரு பொருள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் அங்கேருந்து வந்திருக்கோம்னா இருக்கிற பொருள் இல்லாத பொருள் ஆர்டர் கொடுக்குறீங்கன்றப்போ மூணு நாள்ல இருந்து நாலு நாள் உங்களுக்கு டைம். அதனால நீங்க வந்துட்டு அது மாதிரி எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணே ஓகேண்ணே.
இப்போ இப்போ அடுப்புல ஸ்டீல் மட்டும் தான் இருக்குன்னா இல்லை, இந்த இரும்புலையும் எல்லாமே அடுப்பு இருக்கு.
ஓகேண்ணே.
ஸ்டீல் இல்லைன்னா நீங்க இன்னும் குவாலிட்டியாகவும் இருக்கும். அதெல்லாம் நம்மகிட்ட கம்மி. அதனால தான் சின்ன சின்ன பொருள் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் பொருள் இருக்கும்.
ஓகேண்ணே ஓகேண்ணே.
நீங்க அதுவும் வந்து நேரில் பார்த்து இப்போ அதெல்லாம் சொன்னால் வீடியோ வந்து நாலஞ்சு மணி நேரம் போயிடும்.
ஆமாம் ஆமாம், இன்னும் ரொம்ப ஆயிரும்.
அதனால நேரில் வந்து பாருங்க, பார்த்துட்டு நீங்க உங்களுக்கு என்ன பொருள் வேணுமோ நீங்க பார்த்து எடுத்துக்கலாம்.
ஆமாம்.
நீங்க.
ஓகேண்ணே, சூப்பர்ண்ணே.